Hi friends, welcome to KOUSI recipes. இன்றைக்கி நாம் பார்த்துட்ருக்கிறது பாடி சரவணா தான், சென்னையில் இருக்குது. இந்த பாடி சரவணா வந்து 9 மாடி பில்டிங் இது. இதில் வந்து குழந்தைகளுக்கான செக்ஷன் வந்து வச்சுருக்குறாங்க. அதில் பாருங்கள் எவ்வளோ பொம்மைகள் வந்து நம்ம பார்த்துட்ருக்குறோம். எவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கு. இங்கே வந்தோம்னா நமக்கு என்ன தேவைகளோ அங்கே இந்த சரவணாவில் நம்ம வாங்கிக்கலாம். அது அடுத்ததான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிறது சிலைகள் தான். அதாவது சாமி சிலைகள் வந்து நிறையா வச்சுருக்குறாங்க. அதாவது இங்கே பாருங்கள், இங்கே வந்து எவ்வளோ அழகாக கிளாஸ்லேயும் வச்சுருக்குறாங்க. அது இல்லாமல் இங்கே பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம வந்து இதை ஷோகேஸ்லேயும் வச்சுக்கலாம், இல்லாட்டி நம்ம வந்து சாமி ரூமில் கூட இதை வச்சுக்கலாம். ஷோகேஸில் வச்சுக்கிட்டோன்னா இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். புத்தர் சிலைகள், குபேரனோடது, எல்லா சாமி சிலைகளும் இங்கே வச்சுருக்குறாங்க. நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே நமக்கு வந்து இந்த சரவணாவில் கிடைக்குது. பார்த்திங்கன்னா ரொம்ப இங்கே பாருங்கள், கிருஷ்ணர் சிலை இருக்குது. இது வந்து கிளாஸில் அழகாக போட்டு ரொம்ப அழகாக வச்சுருக்குறாங்க பாருங்கள். இந்த மாதிரி ஃப்ரேம்லாம் போட்டு கூட வச்சுருக்குறாங்க. முருகன் சிலை, முருகனோட ஃபோட்டோஸு இதெல்லாம் நம்ம கூட வச்சு சுவாமிக்கு பூஜைக்கு வச்சுக்கலாம். நம்ம ஒரு புதுசாக நம்ம வீடு கட்டிட்டு போனோம்னா இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம வந்து வாங்கிக்கலாம் இந்த சரவணாவில். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரியெல்லாம் வந்து ஒரே இடத்துல இந்த சரவணாலெலாம் கிடைக்கிறதுங்கிறது சரவணாவில் மட்டும்தான் கிடைக்கும். மற்ற கடைகள்லாம் நம்ம வந்து அந்தளவுக்கு எல்லாத்தையுமே நம்ம பார்க்க முடியாது. இங்கே வந்து எல்லாமே இருக்குது. துணியாக இருந்தாலும் சரி, நமக்கு தேவையான ஒரு கல்யாணம்னா நம்ம எல்லாமே வந்து வாங்கிக்கலாம். நகை முதற்கொண்டு எல்லாமே இங்கே கிடைக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி சின்ன குட்டி குட்டி சிலைகளும் நிறையா இருக்குது, பெரிய சிலைகளும் இருக்குது இதில்.
இப்போ பாருங்கள், இந்த பொருள்கள்லாம் எவ்வளோ அழகாக அடுக்கி வச்சுருக்குறாங்க. எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. கோல்டன் கலரில் இருக்குது, சூப்பராக இருக்குது, பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. நமக்கு வாங்கணும்னு தோணும். இதை பார்த்தாலே நமக்கு வாங்கணும்னு தோணும். இங்கே பாருங்கள், குபேர் சிலையெல்லாம், கிருஷ்ணர் சிலையெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. இதோட பெயிண்டிங் வந்து சூப்பராக பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நம்ம ஷோகேஸில் வைக்கிறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நாங்களும் வாங்கியிருக்கோம். இதே மாதிரி நீங்களும் வந்து இந்த பாடி சரவணாவில் இந்த மாதிரி பொருட்கள்லாம் வாங்கி நாம் வந்து கொலுக்கெல்லாம் கூட, இப்போ கொலு நிறையா பேர் வந்து கொலு வைப்பாங்க, அதுக்கெல்லாம் கூட இந்த மாதிரி நம்ம சிலைகள் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா நம்ம கொலு டயத்தில் நம்ம கொலு வச்சுக்கலாம். இந்த மாதிரி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.